வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்த ஒரு முக்கியமான தகவல். ஸோ இது வந்து எஸ்ஜிடி கேண்டிடேட்ஸ்க்கான மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். அரசு தொடக்கப் பள்ளிகளில் புதிதாக நான்கு லட்சம் மாணவர்கள் சேர்க்கை, ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட்டு. ஆகஸ்ட் ஐந்து, தமிழகத்தில் தொடக்கப் பள்ளிகளில் இந்த ஆண்டும் நாலு லட்சம் மாணவர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆனால் அதற்கேற்ப ஆசிரியர்கள் நியமனங்கள் இல்லாதது ஏமாற்றம் அளிப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது. மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியை அளிக்கும் தொடக்க கல்வித்துறையில் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனங்கள் இல்லை. அதே நேரம் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்கள் என பத்தாயிரம் காலி பணியிடங்கள் காலியாக உள்ளன. அரசின் நலத்திட்டங்களால் ஆண்டுதோறும் தொடக்கப் பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்க அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டு மூன்று புள்ளி இருபது லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளிகளில் சேர்ந்தனர். இந்த ஆண்டு நாலு லட்சத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு மாணவர்கள் சேர்க்கையாகியுள்ளனர். குறிப்பாக முதலாம் வகுப்பில் இரண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர் சேர்ந்துள்ளனர். ஆனால் அதற்கேற்ப ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை. இந்த ஆண்டு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இரண்டாயிரம் இரண்டாயிரம் பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்களின் சேர்க்கை எண்ணிக்கையை ஒப்பிடும்போது இது மிக குறைவு. இன்னும் பல ஆயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதனால் மாணவர்களுக்கான கற்பித்தல் பணி கேள்விக்குறியாகியுள்ளது என சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. இது குறித்து தொடக்க கல்வி சங்கங்கள் நிர்வாகிகள் கூறியதாவது: தொடக்க கல்வியில் அனுமதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் எண்ணிக்கை ஒன்று புள்ளி பதினேழு லட்சம். ஆனால் தற்போது ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு லட்சம் பேர் மட்டுமே உள்ளனர். இந்த ஆண்டு ஐந்து லட்சம் மாணவர்கள் புதிதாக சேர்க்க வேண்டும் என்ற இலக்கில் நாலு லட்சம் மட்டுமே சேர்க்கையாகி உள்ளது. மாணவ ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிகரித்தால்தான் மாணவர் சேர்க்கை இலக்கை அடைய முடியும். டெட் தேர்ச்சி பெற்று அறுபதாயிரத்திற்கும் மேல் பல ஆண்டுகளாக காத்திருக்கின்றனர். ஆனால் நிதிநிலையை காரணம் காட்டி நியமனங்கள் இல்லை. அதே நேரம் தற்காலிக ஆசிரியர்களை கல்வித்துறை நியமித்து வருகிறது. கல்வித்துறை செலவுகளை செலவினமாக பார்க்காமல் கல்வி வளர்ச்சிக்கானதாக பார்க்க வேண்டும் அவ்வாறு கூறியிருக்காங்க. அதாவது இதை வந்து செலவினம் கிடையாது, கல்வி வளர்ச்சிக்கான ஒரு நிதி அப்படின்ற மாதிரி தான் அவங்க எல்லாருமே குறிப்பிடுறது. ஸோ நம்மளும் தொடர்ச்சியாக இதற்கான முன்னேற்பாடுகள், அதாவது நம்ம இந்த இடத்துல ஒரு வேக்கண்டே இல்லை, தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு வேக்கன்சி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதை ஏதோ ஒரு போராடி கஷ்டப்பட்டு இதற்கான ஒரு வழிமுறைகள் ஏதாவது இவ்வளோ வழிமுறைகள் பின்பற்றி நம்ம குரூப்பில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் என்ன அப்படின்னா, வேக்கண்ட் இருக்குது, அதை ஃபுல்லப் பண்ணலை, அந்த காரணத்தினால தான். இப்போ வேக்கன்சியே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் பண்ண போகிறதில்ல. நமக்கே ஒரு, ஏன்னா எல்லோரும் ஆசிரியர்கள் தான், எல்லாருக்குமே தெரியும். வேக்கன்சியே இல்லைங்கிறப்ப அதை எங்கே கவர்மெண்ட் எங்கேருந்து அதை ஃபுல்லப் பண்ண முடியும்? நம்ம அதை அடுத்த கட்ட நடவடிக்கை போகலாம். பட் ஒரு ரெண்டாயிரத்தி பதின பதிமூணில் தேர்வு நடந்தது, அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு தேர்வு தான் நடந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது பன்னிரெண்டு ஆண்டுகளில் ரிட்டையர்மெண்ட்ஸ் ஆனதே ஒரு ரெண்டாயிரம் பேர் தானா? பட் ப்ரொமோஷனு இது எல்லாமே சேர்த்து இந்த தொடக்க கல்வி எஸ்ஜிடியில் நமக்கு என்ன இவ்வளோ தான் இருக்கா அப்படின்றது தான் பெரிய கேள்விக்குறி. பட் அவங்களும் லிஸ்ட்டும் கொடுக்குறாங்க, பன்னிரெண்டாயிரம் ஆசிரியர்கள் தேவை, பதினஞ்சாயிரம் காலி பணியிடங்கள் இப்போ வரைக்கும் தேவை அப்படின்ற மாதிரி தான். பத்தாயிரத்துக்கு குறைவாக எப்போவுமே வந்ததில்லை லிஸ்ட்டு. ஸோ நமக்கு தெரிஞ்சு எப்போதுமே பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த பணியிடங்களையாவது ஃபில்லப் பண்ணுங்கள், அடுத்து வரக்கூடிய பணியிடங்களுக்கு இருக்கக்கூடிய நபர்களை ஃபில்லப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எஸ்ஜிடி தேர்வு அப்படின்றது மறுபடியும் உங்களுக்கு தேர்வு, நியமன தேர்வு, தகுதி தேர்வு, மற்ற தேர்வுகளை நடத்துங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ச்சியாக வலியுறுத்துவோம். மேபி நமக்கு வந்து எலெக்ஷன் ஒன்று இருக்கிறதுனால நமக்கான கோரிக்கை நல்லதாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்குது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.